ஒரு காலத்தில் சந்திரவேல் என்ற வைர வியாபாரி வாழ்ந்தார். உலகின் பல பகுதிகளுக்குச் சென்று வைரங்களை வாங்கி விற்ற அவர் அரசர்களுடன் நட்பு கொண்ட பெரும் செல்வந்தராக இருந்தார். ஆனால் அவருடைய வாழ்க்கையில் ஒரு புறம் பெரும் துயரமும் இருந்தது. அவரது மனைவி காலமானபோது அவரது மகன் கண்ணனை அவர் ஒரே ஆளாக வளர்க்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. சந்திரவேல் தனது வியாபாரத்தை விட்டுவிட்டு முழு கவனத்தையும் கண்ணன் வளர்ப்பில் செலுத்தினார். அவருக்கு அருகிலிருந்து துணையாக இருந்தார் அவரது நம்பிக்கைக்குரிய வேலைக்காரர் அருணன். ஆனால் கண்ணன் புத்திசாலித்தனமோ கல்வியில் சிறப்போ இல்லாததால் சந்திரவேல் மனமுடைந்தார். சந்திரவேல் உளறியபடி, நான் நாளைக்கு இல்லை என்றால் என் பையன் இப்படியே இருந்தால் அவன் வாழ்க்கை எவ்வாறு செல்லும்? அருணன் அவரை ஆறுதல் படுத்தினார். ஐயா, மனம் தளராதீர்கள், நம்பிக்கையை விடாதீர்கள். உங்கள் முயற்சிக்கு பச்சை விளக்கு ஏறும் நாளும் வரும். அந்த நேரத்தில் சந்திரவேல் தனது மகன் கண்ணனை அழைத்து மென்மையாகக் கூறினார், இங்கே பார், இது 10 வைரங்கள். இதுதான் உன் புதிய வாழ்க்கைக்கு விதை. என் பழைய நண்பர் சேகர் குப்தாவை சந்தித்து அவருடன் ஒரு தொழில் தொடங்கு. அவன் மகளையும் திருமணமும் செய்து கொள்ளலாம். நம்பிக்கையோடு கண்ணன் சேகர் குப்தாவை சந்திக்க சென்றார். ஆனால் சேகர் குப்தா கொந்தளித்து, நீ ஒரு பிச்சைக்காரன், என் மகளை மணப்பதற்கே ஆசைப்பட்டாயா? என் வீட்டிலிருந்து வெளியே போ. மிகுந்த வேதனையுடன் கண்ணன் வீடு திரும்பினார். தூங்கிக் கொண்டிருக்கும் போது தந்தை சொன்ன ஒரு பழமொழி அவர் நினைவுக்கு வந்தது. வைரங்களை நிலத்தில் புதைத்தால் அவை மரமாய் வளர்ந்து பெருகும். கண்ணன் அந்த வைரங்களை நிலத்தில் புதைத்தார். தினமும் தண்ணீர் ஊற்றி அக்கறையோடு பராமரித்தார். நாட்கள் கடந்தன. ஆனால் எதுவும் நடக்கவில்லை. ஒரு நாள் ஒரு பசியால் வாடிய பிச்சைக்காரர் அந்த இடத்தின் வழியாக நடந்து வந்தார். கண்ணன் பணிவுடன் தனது உணவை அவருடன் பகிர்ந்தார். அதுவே அவருடைய வாழ்க்கையில் திருப்பு முனையாக அமைந்தது. பிச்சைக்காரர் மழலை சிரிப்புடன், நீ நல்ல உள்ளம் கொண்டவன். கடவுள் உனக்கு பெரும் பரிசாக இருக்கச் சொன்னான். நீ புதைத்த இடத்தில் ஆழமாக தோண்டு, அங்கு சொர்க்கம் இருக்கிறது. கண்ணன் நம்பிக்கையோடு மீண்டும் தோண்ட ஆரம்பித்தார். சிறிது நேரத்தில் அவர் ஒரு பெரும் புதையல் பெட்டியை கண்டுபிடித்தார். அதில் வெள்ளி, தங்கம், வைரங்கள் மட்டுமின்றி பழங்கால வணிக நூல்களும் இருந்தன. அவற்றை பயன்படுத்தி கண்ணன் ஒரு சிறிய நகைக்கடையை திறந்தார். சிறிது காலத்திலேயே அவர் ஒரு புகழ்பெற்ற வணிகராக மாறினார். இறுதியில் கண்ணன் வாழ்க்கை சொல்லும் ஒரு எளிய முறை: நம்பிக்கை, பொறுமை மற்றும் நல்ல எண்ணங்கள் கொண்டால் வாழ்க்கை வளமாகும்.